அவர் சொன்ன இடத்துக்கு தான் வரேன்.
ம் ம்
தப்பா பண்ணா சுட்டி காட்டலாம். அரசு ஆணையத்துல தப்பு பண்ணுது, காவல்துறை விசாரணையில தப்பு பண்ணுது அப்படின்னா சுட்டி காட்டலாம்.
ம் ம்
நீங்க விசாரிக்கவே கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் நாங்க முரண்படுறோம். ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, அருணாச்சல ஆணையத்தினுடைய அறிக்கை வரும்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிங்கிறாங்க.
ம்
நாங்க தான் அந்த ஆணையத்தினுடைய அறிக்கையை தான் ஏத்துக்கிட்டோம்ல.
ம்
ஆணைய அறிக்கையை ஏத்துக்கிட்ட பிறகு நீங்க ஏன் சிபிஐ கேட்கல அப்படிங்கிறது அடிப்படையில் முரணான வாதம் ஒண்ணு.
ம் இல்ல, பதவி உயர்வு கொடுக்குறீங்க, குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிக்கு நீங்க பதவி உயர்வு கொடுக்குறீங்க அப்படின்னு.
இல்ல, அதுதான் நீங்க அந்த எஃப்ஐஆர் இருக்கு, அந்த வழக்கு இன்னும் முடியல.
ம்
வழக்கு முடிஞ்ச பிறகுதான் அதுக்கான நடவடிக்கை எடுக்க முடியும். அது அடிப்படை.
ம் ம் ம்
இன்னொன்னு, நாம மீண்டும் மீண்டும்
அறிக்கையின் மீது நடவடிக்கை எடுத்திருக்கலாம், எடுக்கல.
ம்
இல்ல, அதாவது யூபிஎஸ்சி புரோட்டோகால் இருக்கு, அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் ம்
இருக்கக்கூடிய நடவடிக்கையை வச்சு அவங்களுமே ஒன்னும் அவங்களே அந்த நடவடிக்கையை ரெட்ரைவ் பண்ணிட்டாங்க அதிமுக காலத்திலேயே.
ம் ம்
அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த கவர்மெண்ட்ல நடந்தது. ஒண்ணு.
சரி. ம்
அப்படி நீங்க அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா அம்புகளை குறை சொல்றீங்க, ஏவன எடப்பாடி பழனிசாமியை தப்பிக்க விட்டுறீங்கல்ல, அதையும் சேர்த்து
ம்
அப்ப நீங்க சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கலாம்ல.
பேசணும்ல. ஒண்ணு இல்ல,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் குற்றவாளி நீங்க நினைச்சா ஏன் சிபிஐ விசாரணைக்கு போகல? அந்த அறிக்கையை ஏத்துக்கிட்டீங்க.
அது அரசியல் ரீதியான உத்தரவு சார்.
ம்
அறிக்கையை சார் ஏத்துக்கிட்டீங்க, அறிக்கையை ஏத்துக்கிட்டீங்க.
அரசியல் ரீதியிலான உத்தரவுங்க அது. பொலிட்டிக்கலான உத்தரவு அது.
என்ன பொலிட்டிக்கல் உத்தரவுனா புரியலையே.
பொலிட்டிக்கலான உத்தரவு பொலிட்டிக்கலா நாங்க ஃபேஸ் பண்றோம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. அவர் பேச.
பொலிட்டிக்கல் பேஸ் பண்றது என்ன இருக்கு? அறிக்கை வந்துருச்சு, அறிக்கை நீங்க ஏத்துக்கலீங்கன்னா ஏன் விசாரணைக்கு போகல?
சரி சரி, ஓகே
அப்ப நீங்களும் துணை போறீங்களா?
அறிக்கையை ஏத்துக்கிட்டு தான்
ஓகே ஓகே கல்யாண் அவர் பேசுறோம்.
ஏத்துக்கிட்டீங்கன்னா இப்ப புதிய குற்றவாளி சொல்ல சார்,
அந்த நடவடிக்கை நடந்துட்டு இருக்குங்கிற.
சரி இருங்க.
ஒரு பொதுச் செயலாளர் குற்றம் சாட்டுறாரு.
சரி சரி,
இல்ல,
அப்படி எவ்வளவு எவ்வளவு நாடகம் பாருங்க, இது
ரைட்.
ஒரு நாடகம் இல்ல,
எவ்வளவு பெரிய நாடகம்.
இல்ல இல்ல இல்ல,
பின்ன நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சிபிஐக்கு போயிருக்கணும், அல்லது வேற மீண்டும் விசாரணை நடத்தி இருக்கணும்.
ஒரு நிமிஷம்
ஏற்றுக்கொண்டு விட்டு குற்றவாளி அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தான் சொல்றீங்கன்னா இது பொய் நாடகம் இல்லாம என்னது?
ரைட்
இல்ல, ஒரே நிமிஷம்.
ரைட், ஓகே. அவர் பேசுறோம், அவர் பேசுறோம், சொல்லுங்க.
குற்றவாளி அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் தான் இல்லையாங்கிறது ஊருக்கு தெரியும். என்ன உத்தரவு எடப்பாடி பழனிசாமி போடாம அங்க அப்படிங்கறதுதான் கேள்வி.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்? நீங்க தான் சார் ஆட்சி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி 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 சரி, ஓகே ஓகே.
அப்ப நீங்க ஏன் சார் துணை போறீங்க?
அவர் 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 பேசட்டும், அவர் பேச.
நீங்க ஏன் மறு விசாரணைக்கு உத்தரவிடவில்லை?
இல்ல இல்ல, சரி இருங்க கல்யாணசுந்தரம், அவர் பேச, அவருக்கான நேரம் நீங்க
அதாவது உண்மையிலே அவர்
இல்ல,
கேட்டுட்டீங்க. ரைட்
நீங்க
ஒரு பொதுச் செயலாளர் மேல இவ்வளவு பெரிய
ரைட் ரைட்.
இல்ல இல்ல
குற்றச்சாட்டு வைக்கும் போது பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க தாராளமா சொல்லிட்டீங்க, அவர் சொல்லட்டும்.
பதில் சொல்றேன், பதில் சொல்றதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும் முதல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க சூர்யா,
நீங்க வழக்கமா அப்படி கத்த மாட்டீங்க, ஏன் டென்ஷன் ஆகுதுன்னு தெரியல.
சொல்லுங்க.
இல்ல,
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், நான் பேசுறேன்.
சரி சரி
உங்களுடைய பேச்சே வந்து
நான் பேசின பிறகு சொல்லுங்க.
சரி
ரொம்ப அறத்துக்கு புறம்பானதா போகுது.
நான் பேசின பிறகு சொல்றேன்.
சரி இருங்க கல்யாணசுந்தரம், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும், சொல்லுங்க.
நான் பேசின பிறகு சொல்லுங்க. நீங்க வழக்கமா இப்படி கத்துறவர் இல்ல, இன்னைக்கு டென்ஷன் ஆகுறீங்க, அமைதியா இருங்க.
இல்ல, அதை பத்தி இல்ல, விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க.
சரி, ரைட் ரைட், சொல்லுங்க சொல்லுங்க சூர்யா.
நான் விஷயம் சொல்றேன். ஒண்ணு இல்ல சார், அவர் என்ன கேட்கிறாரு, எங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்த போதுதான் அந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு, நீங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி மேல நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறாரு.
ம்
நடவடிக்கை எடுப்போம்,
சரி, ரைட்,
எப்போ
அவ்வளவுதான். ஒண்ணு
சப்ஜெக்ட்டுக்கு வந்து,
எப்போ
எடுப்போம் சார்.
வந்து.
எப்போ
சரி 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 சரி, ஓகே.
அரசுக்கு எப்ப போதுமான ஆவணம்
இல்ல இல்ல கல்யாணம்,
அப்படின்னா இப்ப நீங்க அரசியல்
எடுப்போம்.
சரி சரி, இல்ல இல்லைங்க, குறுக்கிட வேண்டாம், அவர்
அப்படின்னா நீங்க அரசியல் பண்றீங்கன்னு அர்த்தம்.
இல்ல
அவர்
குறுக்கிட வேண்டாம்.
இல்ல
வைப்பது கொலை குற்றச்சாட்டு, கொலை
புரியுது புரியுது.
சார்,
குற்றச்சாட்டு, அதை மறுக்கணும்.
சரி, நீங்க மறுத்துட்டீங்க.
உத்தரவு சரிங்க, நீங்க டிக்ளேர் பண்ணுங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அதைத்தாங்க அறிக்கை டிக்ளேர் பண்ணிக்குது, அதைத்தாங்க அருணாச்சல அறிக்கை டிக்ளேர் பண்ணிருக்குது, அதை தாங்க நீங்க ஏத்திருக்கிறீங்க,
இல்ல இல்ல இல்ல. அப்படின்னா ஒரு இடத்துக்கு வந்துருவோம்.
ம்
என்னன்னா,
அதைத்தான் நீங்க ஏத்திருக்கிறீங்க.
ம் சரி, இருங்க இருங்க இருங்க.
எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவே இல்லாம 13 பேர் மீது துப்பாக்கி சூடு நடக்குதுன்னா அடிப்படை ஆளுமையற்ற எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறீங்களா?
அட, எந்த விதமான அறிவும் இல்லாமல் பேசுகிறீர்கள். அருணாச்சல அறிக்கையை யார் குற்றவாளி என்பதை சொன்ன பிறகு அந்த அறிக்கையை நிறைவேற்ற முடியாத ஆளுமை திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆளுமை திறன் இல்லாததால் குற்றவாளிகள் தப்பித்திருக்கிறார்கள்.
சரி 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 சரி, இல்ல இல்ல கல்யாணம் தனித்த இல்ல, தனித்த இல்ல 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 கல்யாண சுந்தரம் கொஞ்சம் அமைதியா இருங்க. சரி சரி, கொஞ்சம் அமைதியா.
என்ன ஆளுமை திறன் ஸ்டாலின் அவர் அல்ல.
சரி சரி சரி, கல்யாண சுந்தரம் சரி, இருங்க இருங்க,
அவர் கமிட்டி போட்டார். கமிட்டி குற்றவாளி யார் என்பதை சொன்னது. அந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்காமல் தப்பிக்க விட்டவர் ஸ்டாலின்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல கல்யாண சுந்தரம் ஓகே
யாருக்கு ஆளுமை இல்லை என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, அடிப்படையில அவர் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை மந்திரியாக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது அப்படின்னா அவருடைய ஆளுமை என்னங்கிறதா கேள்வி.
ஓகே, நீங்க பேசுங்க.
ஆனா அருணா ஜெகதீசன் அறிக்கை அதுதான் சொன்னது.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
அந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இல்ல சார்.
இல்ல இல்ல, நீங்க அடுத்து வாங்க.
அந்த
என்ன பதில் சொல்லுங்க.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
குற்றவாளி மேல நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலினுடைய ஆளுமை என்ன?
இல்ல இல்ல கல்யாண சுந்தரம், இல்ல இல்ல கல்யாண சுந்தரம், இல்ல கல்யாண சுந்தரம், இல்ல இல்ல நேரம் இல்ல எனக்கு.
குற்றவாளி என்று சொல்லப்பட்டவர் மீது
இல்ல, நான்
நேரம் இல்லைன்னா அப்ப நீங்க இதை அலோவ் பண்ணக்கூடாதுல்ல.
ஓகே, நீங்க கேட்டுட்டீங்க, நீங்க கேட்டுட்டீங்க. இல்ல அவர் நேரங்க, அவர் நேரம் இருங்க.
என்ன அவர் என்னுடைய நேரத்துல நான் பேசுறேன், உங்க நேரத்துல நீங்க பேசாதீங்க.
கல்யாண சுந்தரம், உங்களுக்கு நான் முழு நேரம் கொடுத்தேன்ல, நான் முழு நேரம் கொடுத்தேன்ல.
ஏங்க, இந்த நேரத்தில் நீங்க பேசும்போது ஒரு கொலை குற்றச்சாட்டை இப்படி வைக்கும் போது ஏற்க முடியாது.
இல்ல கல்யாண சுந்தரம் கொஞ்சம் அமைதியா இருங்க. சரி, நீங்க மறுத்துட்டீங்க, நீங்க மறுத்துட்டீங்க, மக்கள் பார்த்துட்டாங்க.
மறுக்கிறேன், முழுமையா மறுக்கிறேன். ஆளுமையற்ற முதலமைச்சராக அருணா ஜெகதீசன் அறிக்கை நடைமுறைப்படுத்தப்படாத ஸ்டாலின் தானே ஒழிய நாங்கள் அல்ல.
ரைட் ரைட் ரைட், நன்றி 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 நன்றி. சூர்யா, இல்ல இல்ல இல்ல, சரி சூர்யா சொல்லுங்க.
இல்ல, அறிவு கெட்ட அதிமுக காரர்கள் அவர் பயன்படுத்தின வார்த்தை, அவர் பயன்படுத்தின வார்த்தை நீங்க தடுக்கல.
இல்ல இல்ல என்ன
அறிவு
என்ன அறிவித்தார்கள்?
சரி, இல்ல நான் இல்ல இல்ல வேண்டாம், இல்ல ரெண்டு பேருமே பேச வேண்டாம்.
கெட்ட அதிமுக காரர்கள் எடப்பாடி பழனிசாமியை குற்றவாளி என்றதை ஒத்துக்கிறாங்க, அதை மறைமுகமா ஒத்துக்கிறாங்க. ஒண்ணு.
சரி, விட்டுருங்க
ஏங்க இது
ரெண்டாவது,
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
முட்டாள்தனமான வாதங்க.
இல்ல இல்ல கடித்த
நீங்க தான்
விசாரணை முடிஞ்ச அறிக்கை வந்தது, அறிக்கை நடைமுறைப்படுத்த அரசாங்கம், ஆளுமையற்ற முதலமைச்சர் வச்சிருக்கிற ஒரு அரசாங்கம், எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கிற அரசாங்கம்.
வார்த்தைகள் வேண்டாம் வேண்டாம். கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் ஓகே. இல்ல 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 இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க. கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம், இல்ல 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 அனுமதிக்க
எடப்பாடி பழனிசாமி
அப்படித்தான் சொல்றேன். மீண்டும் விசாரணை
முடியாதுங்க, இல்ல அனுமதிக்க முடியாதுங்க. கல்யாண சுந்தரம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. கல்யாண சுந்தரம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏன் நிறைவேற்ற? அப்ப ஆளுமையற்ற முதலமைச்சர், ஆளுமையற்ற முதலமைச்சர் அவ்வளவுதான்.
சரி இருங்க கல்யாண சுந்தரம். இப்ப என்ன இல்ல, இப்ப நீங்க மட்டும் தான் பேசணுமா?
ஏங்க என்னங்க என்ன வேணா வார்த்தை வச்சுட்டு கேட்டுக்கொண்டு அது எப்படி அமைதியா இருக்கிறது?
இருங்கங்க, நீங்க அமைதியா இருங்க. இல்லங்க, நீங்க மறுத்துட்டீங்கல்ல, மறுத்துட்டீங்க.
மறுக்கிற வார்த்தை என்ன வார்த்தை?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். நீங்க பேசும்போது இருங்க, இருங்க கல்யாண சுந்தரம்.
நான் சொல்லவா? திருப்பி சொல்லவா?
நீங்க பேசும்போது அவர் குறுக்கிடல, அவர் பேசும்போது ஏன் குறுக்கிடுறீங்க?
அவர் பேசும்போது வார்த்தை நான் இந்த வார்த்தை பயன்படுத்தினா
அப்படி நீங்க மறுத்துட்டீங்க, அப்படி நீங்க மறுத்துட்டீங்க. நான் விட்டுட்டேன்ல, விடுங்க, அவர் பேசட்டும்.
நான் மீண்டும் சொல்றேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தல, அதே வார்த்தை நான் திருப்பி பயன்படுத்துறேன்.
நீங்க உங்க பொதுச் செயலாளரை கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன இல்லைன்னா பார்த்துட்டு போக முடியாது, பார்த்துட்டு போக முடியாது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்களும் இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்களும் அறிவு கெட்டன்னு பயன்படுத்தினீங்க, அவரும் அதை பயன்படுத்தினாரு. ரெண்டு வார்த்தையும் நான் ஏற்க தயாரா இல்ல.
ஏங்க நான் சொல்றது அந்த முறை அறிவு தனம்னு சொல்றேன்.
அவைக்கு கண்ணியம் இருந்த வார்த்தையில பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க, வேண்டாம்.
அவங்க கட்சிக்காரங்களே சொன்னேன், அவங்க கட்சிக்காரங்களே சொன்னேன், திமுக சொல்றேன்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இல்ல நீங்க சப்ஜெக்ட் வாங்க, நீங்க சப்ஜெக்ட் வாங்க. இல்ல கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் போதும், அமைதியா இருங்க. சொல்லுங்க.
அதாவது அவர் என்ன நேரடியா பாயிண்ட் பண்ணாரு, நான் கொஞ்சம் நாகரிகமா அவரை சொல்லாம அவர் கட்சியை சொன்னேன்.
இல்லங்க வேண்டாம். சரி, நான் ரெண்டையும் நான் வேண்டாம், ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏங்க உங்க கட்சிக்காரங்களே சொல்லுங்க, அந்த முறை அறிவேட்டத்தனம்னு சொன்னேன்.
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் அந்த வாதத்தை அறிவு
அதை புரிஞ்சுக்காம பேசுவேன்.
சொல்லுங்க.
கட்டத்தனம்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
சரி சொல்லுங்க, வாங்க வாங்க.
நீ கட்சிக்காரன் பேர் சொல்லி சொல்றீங்க,
இல்ல கல்யாண சுந்தரம்,
அந்த வாதம், அந்த வகையான வாதம்,
சரிதானா?
இல்ல கல்யாண
அவ்வளவுதான்.
அந்த வகையான வார்த்தை எப்படி தவறானு
சுந்தரம், ஏ இல்ல கல்யாண சுந்தரம்,
வாதத்தை அதிமுக காரங்க தான்
சொல்லுங்க.
இல்ல கல்யாண சுந்தரம், இதெல்லாம் எப்படிங்க அனுமதிக்க முடியும் சொல்லுங்க?
வைக்கிறாங்க.
எதுக்குங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க?
என்னங்க பேசிட்டே இருக்கீங்க கேக்குறீங்க?
இல்ல நீங்க அவர் மறுத்துட்டீங்கல்ல, மறுத்துட்டீங்க கல்யாண சுந்தரம்.
அவர் இப்படி வார்த்தை பயன்படுத்திட்டு இருக்காரு, நீங்க பார்த்து ஒரு கட்சியை, ஒரு ஒட்டுமொத்த கட்சியை வந்து அவர் அந்த வார்த்தை பயன்படுத்துறாரு.
அதுக்காக நான் என்ன பண்ணணும்?
நீங்க கேட்கணுங்க, நீங்க நிறுத்தணுங்க.
நான் உங்களை மறுத்துட்டேன்ல, நான் ஏங்க நிறுத்தணும்?
அப்புறம் பேசாதீங்கன்னா சும்மா உட்காந்துட்டு இருக்க வந்திருக்கிறோம், சும்மா நாங்க வேடிக்கை பார்த்து பார்க்க வந்திருக்கிறோம்.
நீங்க மறுத்துட்டீங்கல்ல, நீங்க மறுத்துட்டீங்கல்ல, நான் நேரம் கொடுத்தேன்ல, நான் நேரம் கொடுத்தேன்ல, மறுத்துட்டீங்கல்ல. திரும்ப திரும்ப சண்டை போட்டா என்ன பண்ணணும்? நான் செய்திக்கு வழி விடணும்.
ஏங்க
இல்ல கல்யாண சுந்தரம் அமைதி போதும், நீங்க சொல்லிட்டீங்க. சூர்யா தலைப்புக்குள்ள பேசுங்க. ஓகே,
இல்ல, அடிப்படையில் இவங்க மீண்டும் மீண்டும் காவல்துறை மீது மூணு வகையான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒன்னு இடம், இன்னொன்னு நம்பர் ஆஃப் போலீஸ், மூணாவது எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணாங்க அப்படிங்கிறது. இடத்தை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக இருக்கிறது. வெளிப்படையா என்ன கேள்வி சார், சிட்டிக்குள்ள கொடுத்தா நெருக்கடி அதிகமா, சிட்டிக்கு வெளியில கொடுத்தா நெருக்கடி அதிகமா? இதுதான் முதன்மையான கேள்வி.
ம் ம்
சிட்டிக்குள்ள அவங்க கேட்ட ரெண்டு இடமும், ஒன்னு குறுகலான இடம், இன்னொன்னு ஆபத்து மிகுந்த இடம், பக்கத்துல பாலம் இருக்கு அப்படிங்கிறதையும் கருதி நம்ம பார்க்கணும்.
ம் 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 சரி
அந்த அடிப்படையில கொடுத்த இடம் வந்து தகுதியான இடம் தான். அந்த இடத்துல தான் அதிமுகவுக்கும் கொடுக்கப்படுது, மற்ற கட்சிகளுக்கும் அங்கதான் கொடுக்கப்படுது. ஒண்ணு.
சரி
ரெண்டாவது, போலீஸ் பொறுத்த வரைக்கும் 137 பேரை கொண்டு அதிமுக கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது 500 பேரை கொண்டு இங்க கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அங்க இருந்த கூட்டத்தின் ஒழுங்கீனத்தை தான் நம்ம முதன்மைப்படுத்தி பேசணும்.
ம் ம் சரி
அதுதான் ரெண்டாவது. மூணாவது, இபி கட் பண்ணப்படலை. ஏன்னா பொதுவாகவே பொதுக்கூட்டங்கள்ல ரெண்டு வகையான எலக்ட்ரிசிட்டி சப்ளை இருக்கும். ஒன்னு general ஸ்ட்ரீட் லைட், இன்னொன்னு நாம எக்ஸ்டர்னலா எடுக்கக்கூடிய ஜெனரேட்டர்ல இருந்து வைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா போக்கஸ். அங்க கட் ஆனது எக்ஸ்ட்ரா போக்கஸ், ஏன்னா ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள அந்த தவெக தொண்டர்கள் உள்ள பூந்ததுனால வந்தது. அப்ப அந்த மூணாவது குற்றச்சாட்டு அவுட்.
சரி
இன்னொன்னு, இவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க அது தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னுட்டு. அதுல பாதி பகுதி அளவு இவங்க மொபிலைஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு கரூர்லயும் நாமக்கல்லையும் நடந்த கூட்டத்துக்கு சென்னை புறநகர் மாவட்டத்திலிருந்து அவங்க கார் எடுத்துட்டு கிளம்புனாங்க. சமூக ஊடக பதிவு அவங்களுடைய அபிஷியலான பதிவுல இருக்கு, அவங்களுடைய வெளிப்படையான பதிவுல இருக்கு.
இல்லை இல்லை, அவர் பேசட்டும், அப்புறம் கூட நீங்கள் சொல்லுங்க. ம் ம்
அப்ப அந்த இடத்துலயும் நம்ம சேர்த்து பார்த்தோம்னா இந்த கூட்டத்தை அவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள்.
சரி ம்
இன்னொன்னு, வெறியூட்டுகிற வகையில் அவர் இதை நடத்துறார். ஏன்னா நீங்க அரியலூர்ல இருந்து பெரம்பலூர் வரும்பொழுது எந்த கட்சி தலைவராக செய்வாரா சார்?
சரி ம் சரி
தன்னுடைய தொண்டர்கள் ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கும் போது லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வெறியூட்டக்கூடிய ஒரு வேலையை யாராவது செய்வாங்களா? அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த இமேஜை காப்பாத்துறதுக்காக நான் 10,000 பேருக்கு பர்மிஷன் கேட்பேன், 50,000 பேரை திரட்டுவேன், நீ வந்து எனக்கு வந்து அடிபணியணும், ஏன்னா என்கிட்ட 50,000 பேர் கூட்டம் இருக்கு, கூட்டம் இருக்கிற காரணத்தினால எல்லாரையும் அடிபணிய வைக்க முடியும் அப்படிங்கிற நினைப்பு இருக்குல்ல, அந்த இமேஜ் கிரைசிஸ்ல ஏற்பட்ட விபத்து தான் இந்த விபத்து.
சரி ம் ம் சரி, நன்றி.